ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs my channel. இன்னைக்குங்க ஒரு டேஸ்டியான ஒரு இட்லி பொடி தான் நம்ம மேக் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் என்னோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு கடாயிலைங்க ட்ரை ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரு நூறு கிராமு குண்டு உளுந்து எடுத்துக்கிறோம். அதனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து அப்படி கூட எடுத்துக்கலாம். நான் இந்த வாட்டி வந்து இட்லி போடுவோம்ல குண்டு உளுந்து, அதை எடுத்திருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க மணம் வர அளவுக்கு. ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில், ஈரம் இல்லாத ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. அது பாட்டுக்கு ஆறிட்டு இருக்கும். கருகக்கூடாது, அதே சமயம் பச்சை வாசம் இருக்கக்கூடாது. நல்லா மணம் வர அளவுக்கு வறுக்கணும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு அதே அளவு நூறு கிராம் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் கம்மியான அளவில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயில் போட்டு ரோஸ்ட் பண்ணலாங்க. கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ட்ரை ரோஸ்ட் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். குழம்பு வைக்காத சமயத்தில் நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நல்லெண்ணெய் கூட. கடலைப்பருப்பு அதே மாதிரி வறுத்து அதே பிளேட்டில் கொட்டிடுங்க. சூப்பராக வறுப்பட்டுருச்சு பாருங்க. அடுத்துங்க துவரம் பருப்பு அதே கப்பில் ஒரு கப்பு நூறு கிராம் அளவு. துவரம் பருப்பு வறுப்பட கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகிரும், பச்சை வாடை தான் அடிக்கும். ஸோ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறு வறுக்கணும் துவரம் பருப்பை. துவரம் பருப்பு சூப்பராக வறுப்பட்டுருச்சு. அதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலைங்க அதே கப்பில் முக்கால் கப் போட்டிருக்கிறேன். அதனால லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்தீங்கன்னா போதும், ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தொட்டைங்கன்னா சூடாகனா போதும். அது வறுப்பட்டுருச்சு, அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோ, அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
அடுத்துங்க வெள்ளை எள்ளு, அதே கப்பில் ஒரு அரை கப் சேர்த்துறேன் நான். எள்ளு வந்து கடாய் சூடாக இருக்கிறதுனால எள்ளு போட்டோனையும் டக் டக்குன்னு பொரிய ஆரம்பிக்கும். அடுப்பு குறைச்சி விட்டுட்டு நீங்கள் எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு சீக்கிரம் வறுபட்டுரும், சீக்கிரம் கருகிரும் கூட. ஸோ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வறுக்கணும். இந்த மாதிரி எள்ளை பொரிய விட்டு வறுத்து எடுத்து கொட்டிடுங்க. அடுத்ததுங்க சீரகம் மிளகு ரெண்டும் ஒரு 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 ஸ்பூனு சேர்த்திக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்குன்னு பாருங்களேன் ரெண்டுமே சேர்த்தி. சீரகம் பொரிய ஆரம்பிக்குது பாருங்க. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு பிளேட்ல ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்க ஒரு பத்து வரமிளகா சேர்த்திக்கலாம். காரம் கம்மியான மிளகாயா இருந்தால் பத்து சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஆறு மிளகா சேர்த்துனா போதும். காம்பை நீக்கிட்டு லைட்டாக இதுக்கு மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருங்க அதே பிளேட்டில். நீங்கள் கொ காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அதிகமாக போடலாங்க. இது மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சில மிளகாய் காரமாக இருக்குங்க, ஒரு சில மிளகா ஒரு சில மிளகா காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துங்க கருவேப்பிலைங்க. இது வந்து காய வச்ச கருவேப்பிலை, கழுவிட்டு நல்லா காய வச்ச கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி சேர்த்திருக்கிறேன். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதே பிளேட்டில் பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நான் பொரியிற அளவுக்கு இந்த மாதிரி நூ பொரியிற அளவுக்கு வறுத்துருங்க. அடுத்ததாக கல்லுப்புங்க கொஞ்சமாக போட்டு அதையும் வறுத்துருங்க. கல்லுப்பு இந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் பொடி கெடாது. எல்லாமே வறுத்து கொட்டியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.